இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய், நெய் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஒரு star coriander seed, jeera, fennel seed இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணி பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கணும். வதங்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் கழித்து நல்லா மசாலா ஆட் பண்ண போவோம். மசாலா வந்து சில்லி பவுடர், கொஞ்சமாக குழம்பு மசாலா பவுடர் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அது வந்து ரெடி ஆகிடும். அரைச்சி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகா, கேஷு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கோங்க. குக்கரை மூடி வச்சு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதை வந்து ரைஸு, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான காம்பினேஷன். இந்த குருமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.